Assalamu alaikum ya Rasulallah. This is Alvida from Medina. Last time when I left this city, I promised Allah subhanahu wa ta'ala that I will try my level best to live by the teachings of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. And I think in the response of that today, Allah subhanahu wa ta'ala has made me a Haji. ये दुनिया, இந்த உலகம் என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. என் அல்லாஹ் பார்வையில் நான் ஒரு நியூ பார்ன் பேபி மாதிரி பியூராக இருக்கேன் இன்னைக்கு. And I want each and every one of this ummah to come and experience this beauty, this peace, and to do Hajj and to do Umrah and to live by the teachings of our beloved Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. This world is useless. Work towards your akhirah. Pray for your ummah. Work towards your ummah, and please don't ever lose hope in Allah's mercy. இந்த பாவம் செஞ்சது கண்ணு அர்ஃபாத் பார்த்துட்டான், மீனா பார்த்துட்டான், காபா பார்த்துட்டான், கும்பது கஸ்ரா, ரோதா ரசூல் பார்த்துட்டான். இந்த ஆடினது காலு காபாவோட தவாஃப் செஞ்சுட்டான். அர்ஃபாத் முஸ்தல்ஃபால நான் நடந்து போயிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் பண்ண முடியும், உங்களை எல்லாரும் கூட கண்டிப்பாக பண்ண முடியும். யா அல்லாஹ் பாக், please bless this ummah of your Muhammad sallallahu alaihi wasallam and keep us guided in your right path. And Allah, please bless the people of Palestine and help and give us the taqwa and the patience that you have blessed Palestine with. I request you all, never, never lose hope in Allah's mercy. Alhamdulillah. Alhamdulillah. Allah.
இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
அதாவது தவறு செஞ்சிட்டாங்க, தவறு செய்திருக்கேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அந்த தவறு செய்திருக்கேன்னு ஃபீல் பண்ணுறதுக்காக இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இது கண்டிப்பாக இந்த மன்னிப்பு ஏற்கப்படும். கண்டிப்பாக இந்த மன்னிப்பு ஏற்கப்படும். இந்த மாதிரி நீங்கள் செய்த தவறை உணர்ந்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, நான் மன்னிக்கிறேன்ற வார்த்தைகள் குர்ஆன்ல நிறைய இடத்துல இருக்குது. குர்ஆனுடைய வசனங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. Not only in குர்ஆன், எல்லா மதங்கள்லையுமே அது இருக்குது. செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கடவுள் அதை ஏற்றுக்கொண்டு அதை மன்னிக்கிறார், மன்னிப்பார். அதில் சந்தேகமே கிடையாது. இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். தவறு செஞ்சிட்டீங்க, அந்த செய்த தவறுக்காக நான் ஒரு தண்டனை கொடுக்குறேன், தண்டனை நீங்கள் உணர்ந்து அந்த தவறை உணர்ந்து அதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, நான் மன்னிக்கிறேன். இது குர்ஆன்லையும் இருக்குது, மற்ற மதங்களையும் இருக்குது, எல்லா மதங்களையுமே இருக்குது. இறைவன் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, செய்த தவறை உணர்ந்து கொண்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டு நான் மன்னிக்கிறேன்றார். நான் மன்னிக்க மாட்டேன்னு எந்த மதத்துலையுமே இல்லை, குர்ஆன்லையும் இருக்குது. நீங்கள் மனமுருகி கேட்கும் பொழுது நான் மன்னிக்கிறேன். ஆனால் 99% ஆஃப் the people என்ன பண்ணாங்கன்னா, நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன செஞ்சேன், நான் தான் ஒன்றும் செய்யலை, நான் எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே பண்ணல, நான் பர்ஃபெக்ட், நீ தான் நியமா தண்டனை கொடுக்குற, நீ ஏன் நியமா தண்டிக்கிற அப்படின்னு கடவுளை குறை சொல்கிறவங்க தான் 99.9% பீப்புள் இருக்காங்க. அந்த 0.1% தான் இந்த நக்மா மாதிரி இப்போது நீங்கள் சொல்கிற நக்மா தான் அவங்க அதில் தான் வராங்க. இதைத்தான் இறைவன் எதிர்பார்க்கிறார். எல்லா மதங்களையுமே எல்லா கடவுள்களும் எதிர்பார்க்கறது இதுதான். இது சரியான முறை. கண்டிப்பாக கடவுள் அதை மன்னிப்பார். இந்த மன்னிப்பு எப்போ கொடுக்குறாருன்றது மட்டும்தான் time to time, person to person vary ஆகும். கண்டிப்பாக கடவுள் அவரை மன்னிப்பார், அது சந்தேகம் கிடையாது. இறைவன் அதை எதிர்பார்க்கிறார். பூர்வ ஜென்மத்துக்கு நம்ம என்ன பண்ணமோ அதை தான் நம்ம இந்த ப்ரெசன்ட் லைஃப்பில் வந்து பண்ணிருக்கோம், அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த ப்ரெசன்ட் லைஃப் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் லைஃப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணும். நெக்ஸ்ட் லைஃப் வந்து கன்ஃபார்ம் பண்ணும். இது நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நம்ம பூர்வ ஜென்ம கர்மா வந்து சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு பல வகைகள்லாம் இருக்குது. இந்த ஆகாமிய கர்மான்றது நம்ம பலனை எதிர்பார்க்காம செஞ்சு நம்மளுடைய பழைய கர்மாவை கழிச்சிடுது. பிராரப்த கர்மானு இப்போ இந்த ப்ரெசன்ட் லைஃப்ல பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா. சஞ்சித கர்மால என்ன இருக்குன்னு இறைவனுக்கு தெரியும். பாஸ்ட் லைஃப் என்னென்னலாம் பண்ணியிருக்கோன்றது. ஸோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி அதை எடுத்து பாஸ்ட் லைஃப்பில் என்னென்னலாம் பண்ணிக்க அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து அதை ரெவ்யூ பண்ணி, இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னு போது டக்குனு ஃபைல் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஓப்பன் பண்ணி அது என்ன பண்ணணுமோ பண்ணி பார்த்து கண்டிப்பாக இறைவன் மன்னிப்பார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நான் நிறைய முன்னே சொன்ன மாதிரி நீங்கள் பெரும்பாலும் தப்பு செஞ்சவங்களை கேட்டு பாருங்கள். நான் ஒன்றும் தப்பெல்லாம் செய்யலை, யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கல, நான் ஈயரும் கூட எந்த கஷ்டமும் நினைக்கல, நான் ஈயரும் கூட எந்த கஷ்டமும் கொடுத்ததும் கிடையாது, ஆனால் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மங்கள் அவங்களுக்கு வந்து மறைக்கப்பட்டிருக்குது. பூர்வ ஜென்மத்தினுடைய ஞாபகம், பூர்வ ஜென்மத்தோட நினைவுகள் வந்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்படவில்லை, மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. பூர்வ ஜென்ம நினைவுகள்லாம் இப்போ வந்தால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 10 பிறவின்னு எடுத்துக்கோங்க. 10 பிறவியினுடைய அத்தனை ஞாபகமும் இப்போ இருந்தால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்களே. போன ஜென்மத்துக்காரங்க, அடுத்து மூணு ஜென்மத்துக்காரங்க, அதுக்கு மூணு ஜென்ம ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்களா. அதனால் இறைவன் ஒரு காரணத்திற்காக பழசெல்லாம் மறைச்சிட்டு இந்த ப்ரெசன்ட் ஜென்மத்தை மட்டும் உங்கள் ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி வச்சிருக்கிறார். அது ஹைட் பண்ணி வச்சிருக்கு, அவ்வளோதான், மறைச்சி வச்சிருக்கு. அதை ட்ரிகர் பண்ணி எடுக்க தெரிஞ்சால் நாம் அதை உள்ளே போகலாம், பார்க்கலாம். அது யோகிகளும் மற்ற சில விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது ரீச் பண்ண முடியும். அப்போ பூர்வ ஜென்மங்களில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் நம்மளால் ரீச் பண்ண முடியும். அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறதுன்றதுனால நமக்கு தெரியல. அப்போ நான் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறேன், செய்கிறேன், பண்ணுறேன். அந்த டேட்டா வந்து டிவைனுக்கு தெரியும், ஆகாஷி ரெக்கார்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ லைஃப்பில் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணோம், பழசு மறந்துட்டதுனால, பழசு நமக்கு தெரியாத காரணத்தினால நான் யாருக்கும் எந்த துன்பமும் செய்யலை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருதுன்னு கடவுளை குற்றம் சொல்றேன்.
அப்படி இல்லை, போன ஜென்மத்தில் நம்ம செஞ்சதனுடைய பலன் தான் கரெக்டாக. கடவுள் வந்து கூட்டியும் கொடுக்க மாட்டார், குறைச்சும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண முடியாது. எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண முடியாது. என்ன உண்டோ அது கரெக்டாக உண்டு. நம்ம வந்து கேட்டாலும் கேட்கலனாலும் நமக்கு உண்டான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டாலும் கேட்கலனாலும் நமக்கு உண்டான கெட்ட பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் மனித மனம் என்ன பண்ணும்? நல்லது மட்டும்தான் வேணும், கெட்டது வேணான்னு இருக்கும். அது இயல்பு, ஹியூமன் நேச்சர், மனித இயல்பு, அது தவறு கிடையாது, நேச்சர். அப்போது நமக்கு நல்லது மட்டும் நடக்கணும்னா என்ன பண்ணும்? நல்லது நடக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம கிரியேட் பண்ணணும். நமக்கு நெல் வேணும்னா நெல் விதை விதைக்கணும். நமக்கு கோதுமை வேணும்னா கோதுமை விதை விதைக்கணும். நமக்கு என்ன வேணுமோ அந்த விதையிலே நம்ம விதைக்கணும். நாம் என்ன பண்ணுறோம்? நெல்லுக்கு உண்டான விதையை விதைக்கிறோம், ஆனால் கோதுமை வரலையேன்னு கேட்குறோம். கோதுமைக்கு உண்டான விதையை விதைக்கிறோம், ஆனால் நான் எனக்கு அரிசி வரலையேன்னு கேட்குறோம். தப்பு யாரு? நமது. நமக்கு என்ன வேணும்? நல்லது வேணும்னா நீ நல்லா பண்ணணும். நீ நல்லதே பண்ணாத நல்லது மட்டும் ஒன்று எப்படி கிடைக்கும்? பிரபஞ்சத்தினுடைய விதி எப்படின்னா, what you sow what you reap, பைபிளில் சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்யறோமோ அதான் நமக்கு திருப்பி ஃபீட்பேக் பல மடங்காக வரும், பூமராங்க திருப்பி வரும். அப்போ நம்மக்கிட்ட நல்லது, நமக்கு நல்லது வேணும், நம்ம எதிர்பார்க்கணும், நம்ம நல்லா பண்ணியிருக்கணும். நம்ம நல்லா பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். அது வயசு வேறு எதுவும் கிடைக்காது. நாம் பண்ணுறதெல்லாம் கெட்டது, அப்போ கெட்டது தான் கிடைக்கும். நல்லது எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு அரிசின்ற நல்லது வேணும்னா நீங்கள் அரிசியை தான் விதைக்கணும், மாறி வேற ஏதாவது விதைக்கக்கூடாது. நீங்கள் கோதுமைன்ற ஒரு நல்லது வேணும்னா கோதுமை தான் விதைக்கணும், வேற எதுவும் விதைக்கக்கூடாது. வச்சாலும் அதுதான் வரும். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் வரும். ஸோ பூர்வ ஜென்மம் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கனால நம்ம ஐயோ நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை, இல்லை இல்லை. உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லது வந்தாலும் சரி, என்ன கெட்டது வந்தாலும் சரி, முழுக்க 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 100% ரீசன் நீங்கள் மட்டும்தான். உங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. இந்த ஃபேக்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும்தான். நீங்கள் அடுத்தவங்களை யாரையும் கையை காட்டாது. உன்னால தான், உன்னால தான், உன்னால தான், நீ தான், உன்னால தான் இப்படியாச்சு, என்னால் தான் இப்படியாச்சுன்னு. எதுவாக இருந்தாலும் அடிப்படை காரணம் நீங்கள் மட்டும்தான். இந்த மூல காரணம் நீங்கள் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக அந்த பூர்வ ஜென்ம கர்மாவால் வந்த தீய பலன்கள் வந்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது கண்டிப்பாக மன்னிப்பார். அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் போகும். எப்போ மனம் திருந்தி மனம் வருந்தி நம்ம இறைவன்கிட்ட மண்டியிடுறோமோ அப்போ நமக்கு கண்டிப்பாக நமக்கு அது நிவாரணம் கிடைக்கும். எப்போ கடவுளை குறை சொல்கிறோமோ, எனக்கு இப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி கஷ்டம், எனக்கு இப்படி செய்யலை, எனக்கு இப்படி பண்ணுற, உனக்கு கண் இருக்கா, காது இருக்கா, உனக்கெல்லாம் கண்ணே இல்லை, மனசாட்சியே இல்லை அப்படின்னு நம்ம என்னைக்கு கடவுளை குறை சொல்கிறோமோ அப்போது நம்ம இந்த துன்பங்கள்லேருந்து வெளியே வரவே முடியாது. இந்த விஷயத்தை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடவுளிடம் மனசார வணங்கி நம்முடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது கடவுள் நிச்சயமாக மன்னிப்பு நல்ல வழி காட்டுவார், துன்பங்களை விடுதலையாக்குவார். இதுதான் உண்மை, புரிஞ்சுக்கோங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.